அக்கா, நீங்க சாரி பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? எங்க சீப் அண்ட் பெஸ்டா சாரீஸ் தராங்கன்னு தொலைவிட்டு இருக்கீங்களா? நம்ம கடைக்கு வாங்க. வெறும் பூனம் சாரீஸ் வெறும் 60 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் சம்மர் ஆஃபர்ஸோட.
அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஓம் முருகாலயா டெக்ஸ்லங்கண்ணா. நம்ம ஓம் முருகாலயா டெக்ஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மணிக்கூண்ட்லேயே லொக்கேட் ஆயிருக்குங்கண்ணா. வெறும் 60ங்கண்ணா.
பாருங்க, வெறும் 60 ரூபாய்க்குனா வெறும் 60.
வெறும் 60.
சூப்பர் சூப்பரா விதவிதமான டிசைன்ஸோட நாம கொடுத்துட்டு இருக்கோம். சம்மருக்கு இந்த சாரீஸ்லாம் சூப்பரா இருக்கும்.
டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லங்கண்ணா. வெறும் 60.
வெறும் 60, வெறும் 60.
வெறும் 60.
நீங்க 60 ரூபாய்க்கு கொண்டு போறீங்களா? நீங்க 150 ரூபாய்க்கு வெளியே விற்கலாங்கண்ணா.
நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா மினிமம் பர்ச்சேஸ் 5000 ரூபாங்கண்ணா. 5000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆஃபர்ஸ் கண்டிப்பாக இருக்குங்கண்ணா.
அது மட்டும் இல்லாம 10,000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு 10 பூனம் சாரி, இல்ல எனக்கு 10 பூனம் சாரி வேணாம்னா 10 காட்டன் சாரீஸ் ஃப்ரீயா தரோம்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 5000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணாலுமே கூட உங்களுக்கு 5 பூனம் சாரி இல்லைன்னா 5 காட்டன் சாரீஸ் ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்கண்ணா.
உங்களுக்கு அப்படி சாரீஸ் வேணாமா, பிளவுஸ் ஒரு கட்டி எடுத்துட்டு போலாம்.
கடையில் பார்த்தீங்கன்னா 50 ரூபாயிலிருந்து 100 ரூபாய்க்குள்ள எல்லா சாரீஸுமே ஆஃபர்ஸில் தாங்கண்ணா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா 100 ரூபாயிலிருந்து 3000 ரூபாய்க்குள்ள எல்லாத்துலேயும் கலந்து 5000 ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு மட்டும்தாங்கண்ணா ஆஃபர்ஸ் இருக்குது.
இந்த ஆஃபர்ஸ் வெறும் 15 நாளுக்கு மட்டும்தான், மிஸ் பண்ணாம வந்து எடுத்துக்கோங்க.
நன்றி.
மார்க்கெட்லயே எங்கேயும் கொடுக்காத சம்மர் ஆஃபரை நம்ம கடையில கொடுத்துருக்கோம்.
ஆமாங்கண்ணா, 50 ரூபாய்க்கு நம்ம கடையில் ஃபேன்சி காட்டன் சாரீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோங்கண்ணா. கட்டு கட்டாக கொடுக்குறோங்கண்ணா.
பாருங்கன்னா வெறும் 50 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஃபேன்சி காட்டன் சாரீஸ் விதவிதமான டிசைன்ல வெறும் 50 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம்.
ஆனால் நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா மினிமம் பர்ச்சேஸ் 5000 ரூபாய்ங்கண்ணா. 5000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னாவே போதுங்கண்ணா. 5 காட்டன் சாரீஸ் இல்லைன்னா 5 பூனம் சாரீஸ் ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போய்க்கலாங்கண்ணா.
அது மட்டும் இல்லாம நீங்க 10,000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா 10 காட்டன் சாரீஸ், இல்ல எனக்கு 10 காட்டன் சாரீஸ் வேணாம் அப்படின்னா 10 பூனம் சாரீஸ் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம்.
நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா 50 ரூபாயிலிருந்து கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுதுன்னா நம்ம கடையில் 100 ரூபாயிலிருந்து 3000 ரூபாய் வரைக்கும் எல்லாமே கலந்து எடுக்கிறவங்களுக்கு ஆஃபர்ஸ் கண்டிப்பாக இருக்குங்கண்ணா. 15 நாள் மட்டுமே இந்த ஆஃபர்ஸை மிஸ் பண்ணாமல் வந்து வாங்கிட்டு போயிடுங்கண்ணா. வாங்க, மூட்டை மூட்டையாக அள்ளிட்டு போங்க.
வாங்க, மூட்டை மூட்டையா அள்ளிட்டு போங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
பார்த்தீங்களா சம்மருக்கு ஆஃபரில் பார்த்தீங்களா ஃபேன்சி சாரி காட்டன் சாரி வெறும் 50 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்கண்ணா.
அக்கா என்ன சொல்றீங்க?
உங்களால் நம்பவே முடியல பார்த்தீங்களா. கவர் பேக்கிங்கோட பார்த்தீங்களா 50 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்கண்ணா.
அடேங்க அப்பா, வெறும் 50 ரூபாய்ங்களா?
வெறும் 50 ரூபாய்க்கு.
அப்பா கட்டு கட்டா
இதுலேயே உங்களுக்கு கட்டு கட்டாக வந்துடும். இதுவே உங்களுக்கு பாக்ஸோட வேணா 60 ரூபா தாங்கண்ணா.
ஒரு 10 ரூபா முன்ன பொண்ண
ஆமாங்கண்ணா, பாக்ஸ் போட்டால் உங்களுக்கு 60 ரூபா. பாக்ஸ் இல்லாமல் பார்த்தீங்களா 50 ரூபா. பாருங்க, புடவை எல்லாம் ஸ்டோன் ஒர்க் வச்சது.
எது இடத்துல 50 60 50 60.
எது எடுத்தாலும் 60 ரூபா. பாருங்க, பாக்ஸோட எது எடுத்தாலும் 60 ரூபா.
அப்பா அள்ளிக்கலாங்க்கா. நம்மகிட்ட மினிமம் பர்ச்சேஸ்க்கா
மினிமம் பர்ச்சேஸ் 5000 வாங்கினா நீங்கள் 5000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் இதை ஒரு கட்டு டாப் வாங்கிக்கலாங்கண்ணா ஃப்ரீயாக. எனக்கு டாப் வேணாம் அப்படின்னா இதை செட்டே ஒரு பீஸ் வாங்கிக்கலாம்.
செட்டு ஃப்ரீயா?
செட்டே ஃப்ரீங்கண்ணா.
அதான் 5000 பில் போட்டாங்க.
ஆமாங்கண்ணா, உங்களுக்கு செட்டு வேணாம் அப்படின்னா காட்டன் சேலை 5 சேலை வாங்கிக்கலாம்.
1 2 5ஆ?
5 சேலை வாங்கிக்கலாங்கண்ணா.
சூப்பருங்கக்கா.
அது மட்டும் இல்லை, இதுவே நான் 10,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படின்னா 2 கட்டு பிளவுஸ் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம்.
ரெண்டு கட்டு சூப்பர் ஆஃபருங்க.
ஆமாங்கண்ணா, ஒன்றும் இல்லை 2 கட்டு ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
அதிரடி ஆஃபருங்க.
பிளவுஸ் வேணாம் அப்படிங்கிறீங்க இன்ஸ்கர்ட் ஃப்ரீயாக வாங்கிக்கலாங்கண்ணா.
எத்தனை பீஸுங்கக்கா?
அண்ணா 15 பீஸ் இருக்குங்கண்ணா ஒரு பண்டலுக்கு. நீங்கள் 15 பீஸ் அப்படியே கட்டு ஃப்ரீயாக வாங்கிக்கலாங்கண்ணா.
15 பீஸ் புரியுங்களா?
ஆமாங்கண்ணா, நம்ம கடையில் பார்த்தீங்களா 50, 60, 70, 80 எல்லாமே ஆஃபர் ரேட்டில் தான் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சூப்பர் ஆஃபருங்க. சேலை பாருங்க மூட்டை மூட்டையா.
நீங்கள் 100 ரூபாயிலேருந்து நீங்கள் 5000 ரூபாய்க்குள்ள எல்லாத்துலேயும் கலந்து பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா ஆஃபர் வாங்கிக்கலாங்கண்ணா.
கிஃப்ட் வேணா 5000 சேலை 10,000 சேலை.
ஆமாங்கண்ணா, ரெடியாக இருக்குது பாருங்க, பேல் பேலாக இருக்குது பாருங்க.
கடலாட்டம் ஜவுளி கடல் தாங்க.
நீங்கள் 10,000 சேலை வேணாலும் ஸ்டாக் ரெடியாக இருக்குங்கண்ணா.
ஓமுருகளே தான்.
ஓம் முருகாலயாக்கு வாங்க, அள்ளிக்கிட்டு போகலாம்.
நன்றிங்க.
நன்றிங்கண்ணா.